சமைக்க அலுப்பாக இருக்குது, ஆனால் நாக்குக்கு ருசியாக ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா இந்த ஒன் பாட் ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள். வத்த குழம்பு சாதம் தான் செய்ய போகிறோம். சோறு தனியாக குழம்பு தனியாக செய்யாமல் ஈஸியாக இது போல் செஞ்சிடலாம். அரை அரை ஸ்பூனுக்கு மிளகு, சீரகம், முழு மல்லி, கூடவே நாலஞ்சு பல்லு பூண்டு வெறும் கடாயில் வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் கூடவே தாளிப்பு வடகமும் சேர்த்துட்டு தாளிச்சிட்டு அப்படியே சின்ன வெங்காயம் பூண்டு இதையும் நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூட தக்காளி சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுக்கலாம். கூடவே குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். நான் அஞ்சு வகையான வத்தல் சேர்த்துருக்கேன். மாங்காய், மணத்தக்காளி, கொத்தரங்காய், கத்திரிக்காய், சுண்டக்காய். இந்த வத்தல் எல்லாத்தையுமே இதே எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான புளி தண்ணி கூடவே அரிசி வேகிறதுக்கு தேவையான தண்ணியும் இதில் சேர்த்துக்கிறேன். உங்கள் அரிசிக்கு எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம இடித்து வச்ச பொடியுமே சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. பச்சரிசி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பச்சரிசி இதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கிட்டக்க அதை ஊற வச்சுருந்தேன். இப்போ அரிசியுமே சேர்த்துட்டு ஒரு மூணு நாலு விசில் தாராளமாக விடலாம். அவ்வளோதான், விசில்லாம் அடங்கிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக கரெக்டான பதத்தில் வெந்து வந்திருக்கு. குக்கரில் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால இதுக்கு வத்தல்லாம் முன்கூட்டியே ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு சைட் டிஷ்லாம் பெருசாக தேவையில்லை. ஒரே ஒரு அப்பளம் இருந்தால் கூட சூப்பராக சாப்பிட்றலாம். சோறு வடித்து குழம்பு வைக்கணுமே அப்படின்னு என்னைக்காவது சமைக்க அலுப்புப்பட்டால் அன்னைக்கெலாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு என்னை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.